சிவாய நம. நால்வர் காட்டிய வழி. 4 பேர் காட்டிய வழியில் போ, அது நமது முன்னோர்கள் நமக்கு காட்டிய வழி. ஓகேங்களா? இந்த 4 பேர் யார், அவர்கள் காட்டிய வழி என்ன அப்படின்றத பார்க்கலாமா? சமயக்குறவர்கள் 4 பேர், இவங்க ஸ்தோத்திரத்தை இயற்றியவர்கள். சந்தான குறவர்கள் 4 பேர், இவங்க சாஸ்திரத்தை இயற்றியவர்கள். இவங்க 4 பேரும் சென்ற நெறி தெய்வ நெறி. அவங்க யார் யார் அப்படின்னா அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர், சம்பந்தர். இரண்டாவதா நெறிமுறை 4 இருக்குது. என்னென்ன அப்படின்னா சரியை, கிரியை, யோகம், ஞானம். வழிபாட்டு மார்க்கங்கள் 4 இருக்குது. அது என்னென்ன அப்படின்னா சத்புத்திர மார்க்கம், தசமார்க்கம், சகமார்க்கம், சன்மார்க்கம். இதை தாயுமானவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, விரும்பும் சரியை முதல் மெய்ஞானம் நான்கும் அரும்பு மலர் காய் கனி போல் அன்றோ பராபரமே அப்படின்னு சொல்கிறாரு. அரும்பு மலராகி காயாகி கனியாக வேண்டும் என்பதே இயற்கை நியதி. இந்த 4 நிலைகளை நமக்கு காட்டியவர்கள் நமது சமயக்குறவர்கள். மார்க்கம் 4ல முதலாவது தசமார்க்கம், அதாவது இறைவன் ஆண்டவன், அதாவது இறைவனே ஆண்டவன், பக்தன் அடிமை. இதற்கு அப்பர் உதாரணமாக இருக்காரு. இரண்டாவது சத்புத்திர மார்க்கம், இறைவனை தந்தையாகவும் தன்னை அவர் மகனாகவும் கருதி வழிபடுதல். இதற்கு ஞான சம்பந்தர் உதாரணமாக இருக்காரு. மூன்றாவது சகமார்க்கம், இறைவனை தோழனாக கொண்டு வழிபடுதல். இதற்கு சுந்தரரோட வாழ்க்கை எடுத்துக்காட்டு. நான்காவது சன்மார்க்கம், குரு சிஷ்யன் தொடர்பு. இதற்கு மாணிக்க வாசகர் ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. நெறிமுறை 4 சரியை, கிரியை, யோகம், ஞானம். இதில் சரியை அப்படின்றது தொண்டு நெறிய குறிக்குது அப்பர். கிரியை அப்படின்றது வழிபாட்டு நெறிய குறிக்குது ஞான சம்பந்தர். யோகம் அப்படின்றது அக வழிபாடை குறிக்குது சுந்தரர். ஞானம் அப்படின்றது மெய் உணர்வை குறிக்குது மாணிக்க வாசகர். இதுதாங்க நால்வர் காட்டிய வழி. இதுதான் நம்மளோட முன்னோர்கள் 4 பேர் காட்டிய வழியில போ அப்படின்னு சுருக்கமாக சொல்லியிருக்காங்க. சிவாய நம. வாழ்க வளமுடன்.